வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனைவர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கிற விளையாட்டு தகவல் இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ் அணிகளுக்கான மிக முக்கியமான தீர்க்கமான முதலாவது பயிற்சி போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியினுடைய மூன்றாவது நாள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அணியினர் மூன்றாவது நாளில் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கிறது. முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா மறந்துடாதீங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலிலே இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ் அணிகளுக்கான போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது முதலாவது முதலாவது நாளின் அரையிறுதி ஆட்டத்திலே இலங்கை அணியினர் சகல விக்கெட்டுகள் இழந்து கொண்டார்கள். முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். இரண்டாவது நாள் நாள் முடிவுக்கு வந்தது. முடிவுக்கு வந்த நிலையில் இங்கிலாந்து அணியினர் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது நேற்றைய தினம் இலங்கை அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணிக்கு மிக மிக சொற்பமான ஒரு இலக்கம் தான் வெற்றி இலக்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வெற்றியினை இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் துரத்தி வெல்வாராக இருந்தால் இந்த போட்டியிலே முதலாவது பயிற்சி போட்டியிலே இங்கிலாந்து லயன்ஸ் அணியினர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியின் போது இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் முன்னூத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது இன்னிங்ஸிலே சகல விக்கெட்டுகளை இழந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. முதலாவது இன்னிங்ஸிலே இங்கிலாந்து அணியினர் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை லயன்ஸ் அணியினர் அந்த வகையில் நேற்றைய தினம் இலங்கை இலங்கை அணியினர் எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்களாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் மிக சிறப்பான முறையில் துடுப்படுத்தார் நிசான் மதுஷ்க எண்பத்தி எட்டு பந்துகளுக்கு எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. அதுபோல் ஜெமுத் கருணாரத்ன நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் எழுபத்தி மூன்று பந்துகளுக்கு. அதே போன்று குசல் மெண்டிஸ் மீண்டும் சறுக்கி கொண்டிருக்கின்றார். டி டுவெண்டி போட்டிகளிலும் சரி, ஒரு நாள் போட்டிகளிலும் சரி, டெஸ்ட் போட்டிகளிலும் சரி சறுக்கி கொண்டே இருக்கின்றார். ஏன் இந்த இலங்கை தேர்வாளர்கள், இலங்கை கிரிக்கெட் சபை இன்னும் இந்த குசல் மெண்டிஸை அணிக்குள் வைத்திருக்கின்றார்களோ, ஏன் வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு பதில் இன்னும் தெரியாமல் இருக்கின்றது. காரணம், குசல் மெண்டிஸ் பணபலமா அல்லது அரசியல் பலமா அல்லது ஆள் பலமா என்று தெரியவில்லை. இலங்கையிலே பணம் பலம் இருக்க வேண்டும், அரசியல் பலம் இருக்க வேண்டும், ஆள் பலம் இருக்க வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு பலம் இருந்தால் தான் இலங்கை குலாத்துக்களை வைத்துக் கொள்வார்கள். அந்த கணக்கிலே தான் குசல் மெண்டிஸுடைய நிலைமை. காரணம், குசல் மெண்டிஸ் வேறு, அதாவது குசல் பெரேராவாக இருக்கலாம், வேறு எந்த வீரராக இருந்தாலும் அவர்கள் ஒழுங்கான முறையில பெர்ஃபார்மன்ஸ் பண்ண இல்லைன்னு சொன்னா இரண்டு மூன்று மேட்ச்ல தூக்கிறாங்க. அந்த அந்த குசல் மெண்டிஸ் பயிற்சி போட்டியிலையும் விளையாட மாட்டேங்கிறான், டி டுவெண்டி போட்டியிலையும் விளையாட மாட்டேங்கிறான், ஒரு நாள் போட்டியிலையும் விளையாட மாட்டேங்கிறான், டெஸ்ட் போட்டியிலையும் விளையாட மாட்டேங்கிறான். இதான் மர என்னத்துக்கு அவனை டீம்ல வைக்க வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்வியை இலங்கை ரசிகர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. பயிற்சி போட்டியிலும் கூட மூன்று ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறிக் கொண்டிருந்தார். அதுபோல் அஞ்சலோ மெத்யூஸ் இருநூத்தி நூத்தி பன்னிரண்டு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுபோல் நாட்டினுடைய தலைவர் தனஞ்சய் டி சில்வா அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதிலே ஆறு நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆ- ஆறு நான்கு ஓட்டங்கள் ஒரு ஆறு ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று சந்திர சமர் விக்ரம நாற்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே மொத்தமாக இலங்கை அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இங்கிலாந்து லயன்ஸ் அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஸ் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். பத்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஜமான் அக்தார் பதினைந்து ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின், இவரும் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃபர்ஹான் அஹ்மத் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இவர் இருபத்தி ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை அணியினை இங்கிலாந்து அணி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மொத்தமாக நூத்தி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெறுவார்களாக இருந்தால் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொள்வார்கள் இங்கிலாந்து அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு நா- அதாவது இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைய தினம் மாத்திரமே ஒரே ஒரு நாள் மாத்திரமே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி அமையப் போகின்றது என்பதா. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.